அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நம் அனைவரும் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். அன்புக்குரியவர்களே, மனிதனுடைய பெரும் பகுதியில் ஒரு மோசமான குணம் இருக்குது என்றால் அது பெருமை.
அதை பற்றி நாம் தெரிய வேண்டும். பெருமை மனிதன் ஒரு 90-95% மக்களை அவன் உள்ளத்தில் அந்த நெருடலை ஏற்படுத்தி விடுகிறது. அது எந்த அளவுக்கு என்றால், வணக்க வழிபாட கூட ஒரு பெருமை அளவுக்கு, முகசுத்தி அளவுக்கு காட்டுற அளவுக்கு அல்ல அதை சொல்லி காட்டுகிற அளவுக்கு. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லும் பொழுது, லா யதுகுலு ஜன்னா மிஸ்கால தர்ரத்தின் மிதகப்பிர் வ கல்பிஹி மின் கிபிரியா. யார் உள்ளத்தில் ஒரு அணுவளவு பெருமை இருக்கிறதோ அவர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது. அந்த அணுவளவு பெருமையை சஹாபி ஒரு கேள்வியாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், வ ரஜுலுன் இன்ன ரஜுலி யுஹிப்பு யுகான வ சௌபுஹு. ஒருத்தர் வந்து நல்ல ஆடை அணிகிறார், அதுவும் பெருமையில் வந்து சேர்ந்து விடுமா அப்படின்னு கேட்டுட்டு, வ ஹசன வ நாலுஹு வ ஹசன, செருப்பு, ஒரு அழகான செருப்பு அணிகிறார்கள். செருப்பு ஆடை என்றால் எல்லாமே வந்து உங்களுக்குள்ள ஒரு அழகான பொருள்களை நாம் அணிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வகால இன்னல்லாஹ ஜமீலுன், அல்லாஹ்வே வந்து ரொம்ப அழகானவன். வஹிப்புல் வ ஜமால, அவன் அழகை விரும்பக்கூடியவன். எல்லாத்துலயும் நடுத்தரம் ஒண்ணு இருக்குது. உடனே ஹை அப்படி ஜம்மு பெற முடியாது, நடுத்தரம். நபி எல்லாமே அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு நடுத்தரத்தை சொல்கிறான். அழகை விரும்புகிறான். அல் கிப்ர், பெருமை என்ன அளவுக்கு இருக்குது என்றால், வ பத்ருல் ஹக்க வ கம்மதன் நாஸ், உண்மையை மறுப்பது. ஒருத்தன் வந்து ஒரு உண்மையை சரியான முறையில சொன்னா, நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் பிடித்த முயலுக்கு 3 காலு தான், நான் சொல்றது சரி, அந்த ஈகோ. அப்போ அந்த சத்தியத்தை மறுக்கும் பொழுது எப்படின்னா, ஒருத்தன் நல்ல செய்தி சொல்கிறான், அப்படி வரும்போது அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டனா, வகதமல்லா, அவன் வந்து சீரழிச்சிருவான். ஓ, இந்த அளவுக்கு உனக்கு இருக்குதா என்பதையும் அடுத்த ஒரு செய்தியில அல்லாஹ் வந்து நமக்கு சொல்லி காட்டுகிறான். இதுல என்னன்னு கேட்டோம்னா, சத்தியத்தை மறுக்கிறது. அடுத்து என்னது, மக்களை வந்து கேவலமாக மதிப்பிடுவது, அதாவது மட்டமாக உண்மையை மறுப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும். அதாவது வந்து ஒரு ஸ்டேட்டஸ், தராதரம் பார்க்கிற, நீ என்ன நான் என்ன என்பதெல்லாம் ஒரு மட்டமான செயலு. பெருமையில் அல்லாஹ் அதை விரும்பாத ஒண்ணு. இந்த பெருமை மட்டும் அவன் சைத்தான் அடிக்கலன்னு சொன்னா இன்னைக்கு உலகமே உருவாயிருக்காது. உங்க பெருமை அடிக்க உனக்கு தகுதி கிடையாது. நான் உன்னை வணங்க சொன்ன, நீ வந்து சஜிதா செய்யுன்னு சொன்னா சஜிதால விழுந்துடணும். அவன் உலகங்கிறதுக்கு தான் முதல் அறிகுறிய. அதாவது சைத்தானுடைய செயல்.
பெருமை, ஆணவம், மமதை நமது பாஷையில நிறைய வைத்திருக்கிறோம். தலக்கணம் என்பது வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை. அதை சொல்லிட்டு அல்லாஹ் மறுபடி நமக்கு 40:35 ஒரு வசனத்துல அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லதீன யுஜாதிலூன ஃபி ஆயாத்தில்லாஹி ஃபி ஃபய்யர ஃபி சுல்தான அதாஹும் வ கிப்ரியா வ மஸ்தா இந்தல்லாஹி வ இந்தல்லதீன ஆமனு கதாலிக யத்பஉல்லாஹ் அலா குல்லி கல்பிஹி முதகப்பிரி வ ஜப்பார். எப்படியெல்லாம் சொல்றான்னா, முக்கியமான நம்பிக்கை கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு பெரும் பாவமாகும். எப்படி என்றால் கோபத்தை, அல்லாஹ் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியமாகும். எப்படி என்றால் பெருமையும் அடித்துவிட்டு அதான் ஜப்பாரும் அவர்களை வந்து அடக்கி ஆள்வது. நான் தான் சொல்லிட்டேன்னா கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அடக்கி ஆள்வது. ஜப்பாருங்கிறது அல்லாஹ்வுடைய திருநாமத்துல அது ஒண்ணு. அவன் தான் அடக்கி ஆளக்கூடியவன். மனிதன் என்ன சொல்றது, அவனுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கிறது. அவனுக்கு ஒரு பவர் இருக்குங்கிறதுனால பெருமையும் அடித்து போட்டு தன்னை தன் பயங்கரமான முறையில பெருமையும் அடிச்சு போட்டு நான் சொல்றதை நீ வந்து கேட்கணும். கல்விக்கு அவனை வந்து நிர்பந்திக்கிறது. அவன் உள்ளத்தின் மீது அல்லாஹ் எத்துவாவு என்ன செய்துக்கிறான்னா முத்திரை இடுகிறான். நீ அப்படியே இரு, உன்னை வச்சுக்கிறேன், உனக்கு ஒரு டயம் இருக்கு, மேலையும் டயம் இருக்கு, இம்மையும் இருக்கு. மாகனா அன்னி மாலியா ஹலக்க அன்னி சுல்தானியா, இவர்கள் எல்லாம் இந்த அதிகாரம் இந்த பணபலம் எல்லாம் மறுமையில புலம்பக்கூடியதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். கை விட்டு நம்மளை கை கொடுக்கவில்லையே, இதெல்லாம் நம்மளை விட்டுட்ட அப்படி என்று மறுமையில் புலம்பக்கூடிய காட்சியும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த மாதிரி பெருமையை பத்தி அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, நான் வந்து முத்திரை அடிச்சிருவேன், எனக்கு வந்து பிடிக்காத ஒண்ணு, பெருமைக்கு சொந்தக்காரனா நான் இருக்கிறேன், உனக்கு ஊர்லாப்பட்ட பலவீனத்தை நான் கொடுத்திருக்கேன், மல ஜலத்தை சுமந்திருக்கிற, கொஞ்ச நேரம் பசியை தாங்க மாட்ட, ஏகபோகமான பலவீனங்களுக்கு சொந்தக்காரனா இருக்கக்கூடிய உனக்கு எப்படி எங்கேருந்து வந்தது? பாராட்டலாம், சில பேர் அவன் நல்லா செய்யறாரு, நல்லா உழைப்பாளி அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த பெருமை அடிக்குங்கிறது, இந்த நான் தாங்கிறத ஒரு ஆணவம், அகம்பாவம், அடுத்தவர்களை உருட்டுறது, மிரட்டுறது, நிர்பந்திக்கிறது, இந்த மாதிரி ஒரு செயல் அது வந்து ஒரு அணுவளவும் வந்து விடக்கூடாது. முற்காலத்தில் வாழ்ந்ததை பத்தி ஒரு செய்தியில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவர் என்ன செய்திருக்கிறாருன்னா, நல்லா இருக்கிறதுல ஒரு அவரு நிறைய பெருமை அடிச்சிருப்பாரு, சிம்பாலிக்கா தானே சொல்லி காட்டப்படும். அவர் என்ன செய்யறாருன்னா, நல்லா சீவி சிங்காரிச்சு தலையெல்லாம் சீவிக்கிறார். ஓ பயணமா ரஜுலுன் எம்சி ஃபில் வ ஹுல்லதி வ துசிபுஹு நஃப்ஸஹு வ ரஜுலுன். அவர் என்ன செய்யறாருன்னா, நல்லா சீவி சிங்காரிச்சு நல்ல ஆடையெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா மேனி மினுக்கிட்டு அவர் வந்து பயங்கரமா வர்றார். நடை எப்படி நடை என்று கேட்டால், இஹ்பத்தல்லாஹு பிஹி ஃபஹுவ யத ஜல்சலத்து இலல் யௌமில் கியாமா. அதாவது ஒரு அவர் வீர நட, பயங்கரமான ஒரு நடையை போட்டு துணியை வந்து அந்த ரோட்டில் வந்து அப்படி தேய்ச்சிட்டு போற மாதிரி அன்றாடம் வாழ்ந்திருப்பார் போல. அல்லாஹ் இவனை என்ன செய்துட்டான் என்றால், அப்படியே வந்து ஜல்சலத்து ஒரு பூமியை ஒரு ஆட்டு ஆட்டி அப்படியே சர்றன்னு கீழே இழுத்துட்டு போயிட்டான். இழுத்துட்டு போய் கேமரா வரைக்கும் அப்படியே என்று கெட என்ற அளவுக்கு இந்த பெருமையை பற்றி சமம்பார். பயங்கரமாக ஆட்ட போட்டாதான் அல்லாஹ் செய்வான். அந்த காரூன் வரலாறுலாம் என்று வருகிறதுல அந்த மாதிரி பயங்கர உச்சபட்சமான ஆட்டமா இருந்தா இம்மையிலேயே க்ளோஸ் பண்ணி போடுவான், மறுமையிலேயும் இருக்குது. இம்மையிலேயே க்ளோஸ் பண்ணிடுவோம்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியும் காட்டுறான். எப்படி சொல்லி காட்டுறான் என்றால், இஸ்ஸத்து என்னுடைய கண்ணியம் என்பது எனது மேலாடை, பெருமை என்பது மேலாடை, கண்ணியம் என்பது எனக்கு கீழாடை. அதில் யார் வந்து போட்டி போடுகிறார்களோ வஹுவ அத்தப், அதாவில் அத்தப், அவனை வதைத்து விடுவேன், இந்த உலகத்திலே அவனை துவைச்சி விடுவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமையோட வந்து போட்டி போடக்கூடிய அந்த மனிதனை பற்றி விளக்கம் கொடுக்கிறான். எனக்கு ஒரு சொந்தமான ஒண்ணை எனக்கு நிகராக என்ன செய்யக்கூடாது, நீ வந்து போட்டி போடக்கூடாது. போட்டி போடுவதை நான் வந்து என்ன செய்யல, விரும்பவில்லை, அவனை வந்து அத்தவு பண்ணி விடுவேன், இங்கேயே அவனை துவச்சி விடுவேன் என்று சொல்கிறான். இஸ்ஸு இசாரஹு வல் கபிர் வ தஅலது ஃபமன் யுனாசனி அத்தப். அதாவது அவனுடைய மேலாடை, எனக்கு பெருமை என்பதும் கண்ணியம் என்பதும் மேலாடையும் கீழாடையுமாக இருக்கிறது. அதில் எவன் போட்டி போடுகிறானோ அவனை நான் வதைத்து விடுவேன். முஸ்லீம்ல வந்து 515114 இருக்கக்கூடிய ஆதாரமான செய்தி. அப்ப இந்த போட்டி போடக்கூடாது, எனக்கு போட்டி போடுவதற்கு சமம் என்று கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வும் நமக்கு நேரடியாகவே பெருமையை ஏராளமான இடம், 1 2 எல்லாம் கிடையாது, சுத்தி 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 இருக்கும். அது கப்ருல்லா, யார் பெருமை அடிக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை விரும்ப மாட்டான். பெருமை அடிக்கிறவர்களுக்கெல்லாம் முத்திரை குத்தி விடுவான். பெருமை அடிக்கிறவர்கள் நேர் வழியை புரிந்து கொள்ள மாட்டார்கள், புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஆக்கி விடுவேன். என்ன பெருமை அடிச்சுக்கிட்டே இருக்கிற என்ற ஒரு காட்சியை வந்து அல்லாஹ் சொல்லி காட்டிட்டு இன்னும் என்ன சொல்றான்னா, லிது கப்பிருல்லாஹ அலா மா ஹாதாக்கும், என்ன பெருமைப்படுத்துங்க, நான் உங்களுக்கு கை காலு கண்ணி எல்லாம் தந்திருக்கேன், ரிசுக்கு தந்திருக்கிறேன், உங்களுக்கு எல்லா உடைய வாழ்வையும் தந்திருக்கேன்னு சொல்லிட்டு என்னையே தான் நீங்க வந்து என்ன செய்யணும், அதிக அதிகமாக பெருமைப்படுத்தணும். இந்த ரமலான் மாதம் வந்து அதிகமா அல்லாஹ் என்ன செய்யணும், போற்றி புகழணும். இந்த மார்க்கம் தந்ததற்காகவும் நமக்கு இந்த வாழ்வாதாரத்தை தந்ததற்காகவும் அந்த சராசரியில் சுகபோக வாழ்க்கை தந்ததற்காகவும் நீங்க வந்து என்ன செய்யணும், மாஹாதும் கபீருல்லா, என்ன வந்து போற்றி புகழுங்க என்று அல்லாஹ் வந்து சொல்கிறான். இப்போ ஒரு பெரிய இன்னொரு செய்தி என்னன்னா, இப்ப ரமலான் வந்துருக்கு.
புனிதமிக்கும் ரமலான் மாதம் வந்திருக்கு, நோன்பு நோக்கிறோம். இந்த நோன்பு, குர்பானி கொடுக்கிறது, தொழுகை, எதை பற்றி அல்லாஹ் சொன்னாலும் அதுக்குண்டான சில நன்மைகள் சொல்லப்படும். ரமலானுக்கு மட்டும் ஆதமுடைய மக்களுடைய நன்மை நான் வச்சிருக்கேன், சஸ்பென்ஸ் சொல்ல மாட்டேன்ட்டான். அது மறுமை நாளில் தான் தெரியும். அந்த அளவுக்கு ஏகமான நன்மைகள் இருக்கு. மக்கள் அறிவார்கள், நோன்பை நோக்கிறார்கள். ஆனால் இந்த நோன்பு விஷயத்துல கூட ஒரு இந்த இணையதளங்கள்லாம் அதிகம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு 10-20 வருஷத்துக்குள்ள எப்படி சொல்றாங்கன்னா, பின்னாடி வந்து தொழுகையை வந்து அப்படி சொல்லுவாங்க, ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. அப்படி சொல்லக்கூடாது. எல்லாத்துலயும் நன்மை இருக்கும். எங்க அது வந்து ஒரு மாதிரியா கொண்டு போறாங்க. அல்லாவை நம்புவதே அறிவியல் தான். ஒரு அல்லாவை நம்புவது தான் அறிவியல். அதை நம்பாதது அறிவியலுக்கு எதிர்மாற்றமானது. அவங்க வந்து ஒவ்வொரு துறையில சிந்திப்பாங்க, அதை மட்டும்தான் சிந்திப்பாங்க. அதை நம்ம பேசிக்கிறோம், உலக விஷயங்களை பேசிக்கிறோம். ஆனா இபாதத்துக்குள்ள வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டாங்கன்னா, அந்த அறிவியல் அப்படியே வந்து புகுத்துறாங்க. அது நாளடைவுல என்ன ஆகும் என்று கேட்டால் அது ஆபத்தாயிடும். உதாரணத்துக்கு வைங்களேன், ஒரு காலத்துல இந்த விருத்த சேதனம் பண்ணாங்க. அதை பத்தி உள்ள நன்மைகள் பார்த்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய புக்கு போட்டிருப்போம், முஸ்தி மைதுன்னு சொல்லிட்டு சமஸ்கிருத வார்த்தையில. அவ்வளவு 15 நிமிஷத்துல சொல்லிட்டு போகக்கூடியது இவ்வளவு தண்டி புக்கு இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும், நன்மைகள் நிறைய பேர் அறிவாங்க. அதே மாதிரி நோன்பை பொறுத்த வரைக்கும் எப்படி, அதுக்கு வந்து இன்னைக்கு ஜீவிகள்லாம் டாக்டர்ஸ் எப்படி பேசுறாங்கன்னா, அது ஒரு குறிப்பிட்ட நல்ல அழகான நோன்பு, அது உண்ணா நோன்பு, எல்லாரும் வைக்கணும், கொலஸ்ட்ரால்லாம் கரைஞ்சிரும், வாரத்துல 2 நாள் 13 13 14 15 இல்ல வாரத்துல 2 நாள் இப்படியெல்லாம் வச்சா ரொம்ப நாள் வாழலாம், அதிக வயசு வரைக்கும் வாழலாம், இப்படி நேரடியா பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அதாவது சமீபத்துலன்னா ஒரு 15 வருஷத்துக்கு இந்த தொலைக்காட்சி இணையதளங்கள்லாம் அதிகமான உடனே, ஆய்வுகளும் அதிகமான உடனே, கொஞ்சம் அறிவு வந்து பயங்கரமான முறையில உச்சத்துக்கு போன உடனே எதை எடுத்தாலும் ஒரு சிந்தனை, ஒரு இருக்கு சிந்தனை இருக்கணும். ஆனால் அது என்னன்னா அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா, யுகுனல்லாஹு தக்வா. எந்த ஒரு குர்பானி கொடுத்தாலும் என்ன சொல்றான், அந்த ரத்தமும் மாமிசமும் என்ன சேராது, உங்க தக்வா தான் சேரும். ஹஜ்ஜிக்கு எல்லாத்தையும் தயார்படுத்திக்கிறீங்க பொருள் எல்லாம், அதுல என்ன தெரியுமா, எதை நீங்க தயார்படுத்திக்கிறீங்க தெரியுமா, தக்வா தயார்படுத்திக்கிறீங்க என்று வயலுள்ளி முசல்லின். நீங்க தொழுகையை வந்து எப்படி தொழக்கூடாது, கேடு விளைவிக்க மாதிரி தொழாதீர்கள், பிறருக்கு காட்டுற மாதிரி தொழாதீர்கள். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹும் சாஹூன், அவர்களுக்கு கேடு. அப்ப அந்த மாதிரி ஒரு காட்சி பொருளாக இபாதத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, ஆக்கிவிடக்கூடாது. அப்படி ஒரு மெயின் செட்டுக்கு வந்து விடக்கூடாது. டக்குன்னு அதை வந்து ஒரு தட்டக்கூடிய ஒரு காரியமா இருக்கணும். இது என்ன ஒரு போக்கா இருக்குது. இந்த நோம்பை எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட டைம், அதாவது ஒரு கரெக்டா இருக்குது முஸ்லீம் நோன்பு, அந்த 14 15 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த கொலஸ்ட்ரால் எல்லாம் அப்படியே கரைஞ்சிருது. அதுக்கு மேல ஆயிடுச்சுன்னு சொன்னா ஆப்போசிட் ஆயிடும், செத்து கூட போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு பட்டினி கிடந்தா ரொம்ப நேரம் நம்ம டைம் சேஞ்ச் பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப நேரம் கிடக்க முடியாது. குறிப்பிட்ட டைம் அளவுக்கு அது நல்ல அந்த கொழுப்பெல்லாம் கரையுது என்று சொல்லி பல விஷயங்கள். இந்த அறுத்து சாப்பிடுறது நல்லது, ஹலால் எல்லாத்துக்கும் அறிவியல் அதெல்லாம் நல்ல விஷயம் தான். ஆனா இந்த இபாதத்து அல்லாஹ்வுக்கு செய்யப்படுது. தைபத்தும் ஹலாலத்தும், தூய்மையான முறையில் நீங்கள் வந்து உட தூய்மையோட வணங்குங்கள் அப்படின்னு சொல்ல அவன் என்ன ஆகுவான்? ஓஹோ, நோன்பு வச்சா கொஞ்சம் நல்லா இருக்குது, குண்டா இருக்கிறோம், உடம்ப குறைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு ஆட்படுத்துற மாதிரி இருக்காதா? அப்ப அந்த மாதிரி ஒரு செயலை வந்து முஸ்லீம்கள் உள்ளத்துல வந்து விடக்கூடாது. என்ன வந்துடணும்? தக்குவா வந்துடணும். அல்லாஹ் நம்புறோம், நம்ம இவ்வளவு நோன்பு வச்சுன்னா பல்லாயிரம் அந்த 1000 மாசத்துக்கு நிகரான நன்மையை அடைய போறோம், தொழுக நன்மையை அடைய போறோம். இப்படிப்பட்ட சிந்தனையை வந்து என்ன செஞ்சுக்கணும்? அதிகரித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா பெருமையிலையும் என்ன வந்துடக்கூடாது? கிபர் வந்துடக்கூடாது. நம்ம வணங்குறோம், அவங்களை காட்டுறோங்கிற வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் என்றால் மனிதர்கள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்கிறதுக்கு ஆதாரம். அந்த மாதிரி வந்து சேர்ந்து விட்டு அது லாஸ் ஆகிவிடும். மறுமையில 3 பேர் வருவாங்க. ஷஹீத் அல்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் போர் சேர்ந்தவர் என்ன செய்தீங்க அப்படின்னு கேட்கப்படும். ஆனா அல்லாஹ்வின் பாதையில போர் சேர்ந்தேன், முஸ்லீமா தான் சொல்லப்படுது. அவன் போர் செய்தீங்களா? சரி, ஊர்ல உலகத்துல உங்களை புகழ்ந்தாங்களா? அதிகமா கேள்விப்பட்ட செய்தியா இருக்கும். அவங்கள வந்து ஆமா அவங்கள எல்லாரும் என்ன வந்து புகழ்ந்தாங்க, அப்ப இழுத்துட்டு போங்க நரகத்துக்கு. யாரு? அல்லாஹ்வின் பாதையில் வந்து உயிர் தியாகி சஹீது, அவங்களை வந்து இழுத்துட்டு போய் நீங்க நரகத்துல வீசுங்க அப்படின்னு. இன்னொருத்தர் வருவார், நான் வந்து வள்ளலா இருந்தேன், வாரி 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 வழங்கக்கூடிய வள்ளலா இருந்தேன், உலகத்துல உங்களை புகழ்ந்தார்களா, வள்ளல் என்று சொன்னார்களா? ஆமா சொன்னாங்க. அதுக்கு தானே கொடுத்தீங்க? ஆமா கொடுத்தீங்க. அவரையும் தூக்கி மலக்குகளிடம் சொல்லி வீசுங்க நரகத்துல என்று. அவர் இன்னொருத்தர் ஆலிம், ஆலிமுல் கை பெரிய ஆலிமா இருப்பார், நிறைய தாவாலாம் சேர்ந்து பல பயங்கரமான முறையில பேச்சு திறமை உள்ள இருந்து நல்ல ஆற்றல் சேர்ந்திருப்பாங்க. ஆலிம் என்றாலே அறிந்தவர்கள், சட்ட நுணுக்கங்கள்லாம் கரைச்சி குடிச்சவங்களா இருப்பாங்க. அவர் வந்து நிப்பார், நான் ஆலிம் நல்ல செய்திகளா? ஆமா செய்த. உலகத்துல நல்ல உங்களை பயங்கரமான அறிவாளி பகுத்தறிவாளி எல்லாரும் புகழ்ந்தார்களா? அதுக்கு தானே செய்தீங்க? ஆமா செய்தோம். போய் தூக்கி போடுங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு தியாக செம்மலுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை கொடுக்குறான்? தூக்கி போட்டு விடுவான், நரகத்தில் தூக்கி போட்டு விடுவான் என்று உள்ள காட்சிகளை வந்து பெருமை விஷயத்துல பார்க்கிறோம். இபாதத்து விஷயத்துல முக்கியமா என்ன இருக்கணும்? கண்ணு கருத்துமாக இருக்கணும். சைத்தான் நம்மளை கெடுத்துடக்கூடாது. இப்படிதான் உங்களுடைய மூதாதையர்கள் தந்தையான ஆதமே வந்து வழிகெடுத்தான். நீங்க போய் நெருக்கமா இருங்க, வாக்கிரிபின் மலக்கு மாதிரி நீங்க நெருக்கமாயிரலாம், நீங்க போய் அந்த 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 கனியை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கே வந்து ஒரு தில்லுமுள்ளு காட்டி, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கே அவன் தில்லுமுள்ளு காட்டி அவங்களே இறக்கி விட்டுட்டாங்க. அப்ப வந்து இபாதத்து மாதிரி போய் என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த மாதிரி அறிவியல் உள்ள புகுத்தி ஒரு மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து விடக்கூடாது. இப்படி சேர்ந்தா அறிவியல் நல்லா இருக்குமோ, இப்படி சேர்ந்தா நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எடுத்ததுக்கெல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது, இறை தக்குவாவோட அறிவியலை கடந்து நம்முடைய நன்மையை லாஸ் பண்ணி விடக்கூடாது. மறுமையில் அது மிகப்பெரிய நஷ்டமாக ஆகிவிடும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி பரிசுத்தம், நான் தான் நல்லவன் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, அவன் சொல்லக்கூடாது. அவன் தான் நாளை எனக்கு தெரியும். ஃபீ புத்தூனிகும் உம்மஹாத்துகும் ஃபலாத்து ஜக்கு அன்ஃபுசகும். உங்கள் தாய்மார் முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, ஃபில் அர்தி, பூமியில இருக்கும் பொழுது படைக்கும் பொழுதே எனக்கு தெரியும் உங்களை பத்தி. எல்லாம் ஆதம் நபிக்குள்ளதான் வச்சாச்சுல. இன்னைக்கு 1,00,000 கோடி மக்கள் வந்தாலும் நாளைக்கு எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டாவது என்ன சொல்றான்னா, ஃபி புத்தூனிக்கும் உம்மஹாத்துக்கும், உங்க தாய்மார்கள் வயிற்றுல இருக்கும் பொழுதே உங்களை பத்தி எனக்கு தெரியும். ஜக்குகும் அன்புசகும், யாரு பரிசுத்தமானவர்கள் என்று எனக்கு தெரியும். வ அலமு, நான் அறிந்தவன். பீனித்தகா, அதாவது இரையச்சம் உடையவர்களாக நடந்துக்கிறீங்க. யார் நீங்க தான் உங்களை நீங்களே பரிசுத்தமானவர்கள் என்று கூறிக்கொள்ளாதீர்கள், பெருமை அடிக்காதீர்கள் என்று அல்லாஹ் இதுலையும் வந்து என்ன சொல்றான், பெருமையை சுட்டி காட்டுகிறான். அது போக இன்னும் ஒரு சொல்றான், அலம் தர இலல்லதீன யுஸக்கூன அன்ஃபுஸகும் பலில்லாஹு யுஸக்கி மை யஷாஉ வலா யுதுலமு ஃபதீலா. தன்னைத்தானே பரிசுத்தம், மறுபடியும் அது கீழே ஒரு விளக்கத்தை அல்லாஹ் கொடுத்துறான். தன்னைத்தானே பரிசுத்தம் என்று கூறுகிறார்கள், அவர்கள்லாம் கூறக்கூடாது. யார பரிசுத்தமா ஆக்குவனோ அதை நான் செய்வேன், அப்படிப்பட்டவங்களும் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சேர்த்து சொல்றான். நீங்களா வந்து அடிச்சு விட்டுக்கிறாதீங்க, யாருங்கிறது எனக்கும் தெரியும், நானும் அவர்களும் என்னுடைய ரஹமத்தை இறக்கிறேன், நானும் அவர்களுக்கு பரிசுத்தமாகிறேன், நல்ல மனுஷங்களாகிறேன் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், சர்டிபிகேட்டையும் வந்து சேர்ந்து கொடுக்குறான். ஆகையினால இந்த பெருமை என்ற மிகப்பெரிய ஒரு சாப்டர். அதனால இதுல வந்து ரொம்ப என்ன செய்யணும், கவனம் செலுத்தக்கூடியதாக நம்ம இருக்கணும். அதே போல நபிசலாச வந்து ஒரு ஒட்டகம் வச்சிருப்பாங்க, அதுக்கு பேர் என்னன்னு கேட்டோம்னா அதுபா. அவங்க வந்து அந்த ஒட்டக பந்தயம் அரபு நாட்டுல இன்னைக்கும் நடக்கும், அன்றும் நடக்கும், இன்றும் நடந்துட்டு தான் இருக்கு. நல்ல அந்த மாதிரி ஒட்டக பந்தயம் வைக்கிறதுல வந்து எப்பவுமே நபிசலாசத்துடைய ஒட்டகம் தான் ஜெயிச்சு வெற்றி பெறும் அதுபா. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா ஒரு நாள் தோத்துருது. அதை பத்தி சொல்ல ஹக்க அலல்லாஹி அலா யர்ஃபகதியு வ ஷையுன் மின துனியா இல்லா வதுபஹு. எப்படி சொல்றாங்கன்னா, எந்த ஒரு பொருளும் ஹை லெவல்ல மேல போனால் அல்லாஹ் அப்ப இன்னொரு ஒட்டகம் ஜெயிச்சிருது, அதை புரிஞ்சுக்கணும். அந்த ஒட்டகத்துக்கு வந்து 6 வயசு அப்படியே சொல்லப்படுகிறது. இளம் ஒட்டகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை வந்து முந்தி அடிச்சு ஜெயிச்சிருது. ஜெயிச்ச உடனே அவங்களுக்கெல்லாம் தாங்க முடியல, உங்க ஒட்டகம் தோத்து இந்த நேத்து வந்த ஒட்டகம் ஜெயிச்சிருச்சே அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பதில் சொல்றாங்க. துனியால எந்த ஒரு பொருள் என்றால் இந்த ஆடு மாடாக ஆகட்டும், மனித இனமாக ஆகட்டும், அவர்கள் யாரா இருந்தாலும் ஒரு ஸ்டேட்டஸ் ஒரு பெரிய லெவல்ல போனா அல்லாஹ் அவர்களை கீழே இறக்காமல் இருப்பதில்லை. இது அல்லாஹ்வின் நியதியாகும். அவன் கீழே இறக்கி விட்டுருவான்.
என்று ரொம்ப 100% ஒருத்தன் நல்லவனா இருந்தா கூட அவனுக்கு ஏதாவது அல்லாஹ் என்ன செய்வான், ஒரு குறைய வச்சு கீழே இறக்கி விட்டுருவான். இது அல்லாஹ்வின் நியதியாகும். அது தூதர்களுக்கே அதுதான். மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா நபி வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. இது வந்து இந்த சாப்டர் குர்ஆன்ல வராது, ஆனா மூசா நபி போனது வரும் அந்த 18வது சூறால. ரொம்ப விசேஷமா வந்துகிட்டே இருக்கும். அதாவது பனு இஸ்ராயல்ல வந்து யாரு வந்து அதிகமாக அறிந்தவர்கள் யார் இருக்காங்க, ஆலிம்கள் யாரு ரொம்ப அறிவு அப்படின்னு கேட்கறதுல வந்து ஐயும் நாசு இன்ன பனி இஸ்ராயல ஆலிமுன், ஆனாலும் நான் தான் வந்து மிக உயர் அறிந்தவன் என்று மூசா நபி சொல்லியிருக்காங்க அந்த கூட்டத்துல. இப்படி சொன்னதுனால என்ன செய்ய, நீ அறிந்தவன். ஆனா உண்மையிலே அந்த டயத்துல ஓரளவுக்கு சொல்லவாது செய்யலாம், ஏன்னா அவங்கதான் நபி. அதை கூட அல்லாஹ் விரும்பல. அப்படியே நீங்க தான் அறிந்தவங்களா போங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கல்வி கற்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு போங்கன்னு சொல்லி கிணறு நபி 18வது சொல்ல கிணறு நம்ம சொல்லிக் கொள்றது, அங்க ஒரு கல்வியாளர் இருப்பாங்க, அங்க போங்கன்னு சொல்லி அது பெரிய வரலாறா வரும். ஒரு மீன் வச்சிருப்பாங்க, அது கடல்ல விழும். அவங்கள்ட்ட ஒவ்வொரு கல்வியாக படிப்பாங்க. அவர் வந்து ஒருத்தரை கொலை செய்திருவாங்க, ஒரு பையனை, இவன் மோசமானவன், நாளைக்கு ஒரு கப்பல்ல ஓட்ட போடுவாங்க, அப்புறம் ஒரு புதையல் அதை பாதுகாத்து வைப்பாங்க. பிற்காலத்துல ஒருத்தருக்கு தேவைப்படுங்கிறத எதிர்கால விதியை எழுதி வச்சதை அல்லாஹ் வந்து அந்த நல்லடியாருக்கு காட்டி கொடுத்ததை மூசா நபிக்கு கற்றுக் கொடுப்பாங்க. கற்றுக் கொடுக்கறதுல அவங்களும் சுவாரஸ்யமா பார்த்துக்கிட்டு இருக்கிறது. சும்மா இருக்கணும்ல, என்னைக்குமே சும்மா இருந்துடணும். சும்மா இல்லாம கூட ஒண்ணு ஒண்ணு செய்யச்சுல என்ன இப்படி செஞ்சு போட்டா, என்ன இப்படி செஞ்சு போட்டா, மாசம் அப்புறம் நீங்க பொறுமையாளர் இல்ல. கொலை செய்யச்சுல அவர் நல்லடியார், கொலை செய்தா காரணம் இருக்கும். கப்பல்ல ஓட்டப்பட்டார், அப்பவும் அவர் வந்து பொறுமையா இல்லை. கடைசி ஒரு புதையல் வந்து கீழே தடப்படுத்தி வைப்பாங்க, அப்பவும் மூசா நபி வந்து பொறுமையா இல்லாம அதையும் வந்து குறுக்கிடுவாங்க. இதுக்கு மேல உனக்கு நான் கல்வி கத்து தர மாட்டேன். அவர் மட்டும் பொறுமையா இருந்தா அவர் இன்னொரு 10 செய்தி சொல்லி கொடுத்துருப்பார் போல இருக்கு. அதனால அது ஒரு அவர் கல்வி வந்து எனக்கு தெரியும் சொன்னதுனால கல்வி கேட்கறதுக்கு என்னாச்சு, மூசா நபி அல்லாஹ் ஒரு கடலோரத்துக்கு அனுப்பி விட்டான், ஓட அங்க ஓடுங்க என்று. கல்வி அது நான் தான் அறிந்தவன், அறிந்தவன் நமக்கு மேலேயும் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நமக்கு ஏதோ தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கணுங்கிறது தான் அதோடைய மறைமுக சூசகம். அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுறாங்க. அதை எந்த விதத்திலையும் ஒரு சின்ன இது பாருங்களேன், யூனுஸ் நபி நிறைய இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அது ஒரு வாரங்கள் இருந்தா அடுத்த இதுலையும் இதை காணலாம். யூனுஸ் நபி அதிகமான மக்கள், 1 லட்சம் கொண்ட ஒரு மக்களுக்கு தூதரா போறாங்க. அந்த மக்களுக்கு உங்களுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு யூனுஸ் நபி முன்னெச்சரிக்கை சொல்றாங்க. அந்த மக்கள் வந்து அதெல்லாம் சும்மா அப்படின்னு அசால்ட்டா இருந்துட்டாங்க. சொல்லிட்டு எந்த ஒரு தூதர் நல்லடியா இருந்தாலும் அல்லாஹ் என்ன சொல்லுவான்னு திரும்பி பார்க்காம போயிருங்க அப்படி சொல்லுவான். இல்லைன்னா இடத்த காலி பண்ணி இன்னொரு இடத்துக்கு போயிருங்கன்னு சொல்லிடுவான். ஏன்னா அல்லாஹ்வுடைய அந்த அதாப்பு பயங்கரமா இருக்கும், அடி ஒரு மாதிரியா இருக்கும், பூமியை திருப்பி விட்டுருவான், கல்மலையை போட்டுருவான். இந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த காட்சிகளை வந்து பார்க்க முடியாது. தீயவர்களை ஃபில்டர் பண்ணி அடிக்கிற மாதிரி அந்த மக்களை அடிக்க வரச்சுல மழை மேகங்கள்லாம் மூன்று வரச்சுல அந்த மக்கள் திருந்திடுறாங்க. நல்ல மக்கள் யூனுஸ் நபி சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லி அந்த கொள்கையை ஏத்துக்கிறாங்க. ஒரு கடவுள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ யூனுஸ் நபி வந்து அல்லாட்ட வந்து கோவப்பட்டுடுறாங்க. நான் வந்து செலெக்ஷன் பண்ணி சொல்றேன், நீங்க வந்து எப்படி அந்த மக்களை வந்து அழிக்காம இருக்கலாம் அப்படின்னு கோவப்பட்ட உடனே அல்லாஹ் உடனே பிடிச்சிருக்கலாம் யூனுஸ் நபியை. உடனே பிடிக்காம அல்லாஹ்வுடைய திட்டம் எப்படின்னா அந்த இயற்கையா அப்படி விட்டு தான் பிடிப்பான். அப்படியே யூனுஸ் நபியை கப்பல்ல பயணம் செய்ய வச்சு அந்த பேரை குலுக்கி போட வச்சு அதுல யூனுஸ் நபி பேர் வந்து அவரை தூக்கி கடல்ல போடுங்க, இல்லைன்னா கப்பல் கவுந்துருங்கிற மாதிரி கொண்டு வந்து தள்ளி விட்டு பூத்துங்கிற ஒரு மீன் வந்து முழுங்கிருது. பூத்துன்னா ராட்சச மீனுக்கு பேரு தான் அரபுல வந்து பூத்துன்னு தான் சொல்லப்படும். மீனுக்கு 2-3 பேர் இருக்கு. ராட்சச மீன் அது முழுங்கிறது. அவங்களும் லாயிலாக இல்லா அந்த சுபானக்க இன்னி குந்து மினல் ஸாலிமீன் இந்த வசனம் நம்ம எப்பவும் சொல்லக்கூடியது. நல்ல நீயத்தோட சொன்னா கபலாம். அவரு ஆணவப்பட்டதுனால அவரை சொல்லி நபிசுலாசத்துக்கு எப்படி தெரியுமா, இவரை மாதிரி நீ ஆயிடாத அப்படின்னு சொல்லி அவரை நல்லடியார அல்ல ஆக்கிட்டான். நான் தூதராக ஆக்கி விட்டேன். ஆனால் எப்படி கண்டிக்கிறான் பாருங்க. ஒரு மீன் வச்சு சில கியாம நாள் வரைக்கும் வச்சிருப்போங்கிறான். இந்த லாயிலாக இல்லா அந்த சுப வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர வேற ஒருவன் இல்லை. அது அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்ச சொல்லு. இருக்கிறதுல ஈமானுடைய கிளை முதல் கிளை. நான் அநியாயக்காரன், நீ தூயவன், மன்னிச்சிருன்னு சொன்னவொடனே அல்லாஹ் என்ன சொல்றான், தூக்கி கரையில் எறிந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை சொல்றான். இந்த சின்ன ஒரு ஆணவப்பட்டாலும் அல்லாஹ் எழுதி எனக்கு நீ நான் ஒண்ணு கட்டளையிடுறான், எனக்கு நீங்க இதை வந்து செய்யறதை வந்து அல்லாஹ் என்ன செய்றான், பயங்கரமான முறையில கண்டிக்கிறான். இது போக நிறைய இதன் தொடர்ச்சி செய்தி இருக்கு. இன்ஷா அல்லாஹ் சில வார ஜும்மா கழித்து வந்தால் அடுத்த அதை காணும். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புக்குரியவர்களே.